பாத்துப்பா, பாத்து பாத்து வரக்கூடாது. எங்கப்பா போகணும்?
வீட்டுக்கு.
உங்க வீடு எங்க இருக்கு?
ஸ்கேட்டிங் ஸ்கூல் பக்கத்துல இருக்கு.
உன் பேர் என்ன ராஜா?
நீங்களே சொல்லிட்டீங்களே.
என்ன?
என் பேரு ராஜா.
ராஜா?
ஆமா, ராஜா.
உங்க ஸ்கேட்டிங் ஸ்கூல் பக்கத்துல தான் எங்க வீடு இருக்கு. இனிமே தினமும் நான் தான் உன்னை கார்ல டிராப் பண்ணுவேன்.
சரி ஆண்டி.
பாப்பா. ராஜா, உங்க அம்மா எங்கப்பா?
எனக்கு தெரியாது ஆண்டி.
தெரியாதா?
ஆமா ஆண்டி, அம்மாவை பத்தி நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
கவலைப்படாத ராஜா, நீ தாயை பிரிஞ்சு வேதனைப்படுற. நான் உன்னை போல ஒரு மகனை இழந்து காலம் பூராவும் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கேன். சரிப்பா.
ஆண்டி, இப்ப அப்பா வந்துருவாரு, பாத்துட்டு போங்க.
இல்ல ராஜா, இன்னொரு நாள் வரேன். தினமும் நீ ஸ்கூல் முடிச்சுட்டு எங்க வீட்டுக்கு வா, நான் உன்னை டிராப் பண்றேன்.
Thank you aunty.
சரி ராஜா.
ராஜா, என்ன தனியா நின்னு பாத்துக்கிட்டு இருக்க?
நான் பஸ்ல ஏறதுக்குள்ள பஸ் போயிடுச்சுப்பா.
அப்புறம் நீ எப்படி வீட்டுக்கு வந்த?
ஒரு ஆண்டி என்னை கார்ல டிராப் பண்ணாங்க.
ஆண்டியா?
ஆமா, அந்த ஆண்டி தினம் என்ன டிராப் பண்றேன்னு சொன்னாங்க.
அப்படின்னா அவங்க ரொம்ப நல்லவங்களா தான் இருக்கணும். அவங்கள நான் பார்க்கணுமே.
Oh yes, I will introduce my aunty.
Thank you.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पते कन्यां कनकसम्पन्नां सर्वाभरणभूषितां विश्वम्बराः साक्षिण्याः सर्वदेवताः सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बिके देवी नारायणि नमोऽस्तुते। माङ्गल्यं तन्तु नानेन मम जीवनहेतुना वन्दे पद्माङ्गि सुभहे।
கல்யாணம் முடிஞ்சு போச்சு, இனிமே என்ன நடக்க வேண்டியது?
வேற என்ன, ஹனிமூனுக்கு அனுப்பி வைப்போம்.
காஷ்மீருக்கே அனுப்பலாமே.
மாப்பிள்ளைய பத்தி நான் சொல்றேன், சிம்லாக்கு அனுப்பலாம்.
பொண்ணை பெத்தவ நான் சொல்றேன், காஷ்மீருக்கே அனுப்பலாம். வேண்டாம் சிம்லா. வேண்டாம் காஷ்மீர்.
சிம்லா தான்.
காஷ்மீர் தான்.
சிம்லா தான்.
காஷ்மீர் சிம்லா எல்லாம் 3 நாள் தானே.
அப்பா ஹனிமூனை எங்க வச்சுக்கலாம், வாங்க போலாம்.
தேவன் வந்தாண்டி ஒரு தீபம் கொண்டாடி, காதல் கொண்டாடி மலர் கட்டில் கொண்டாடி.
தேவன் வந்தாண்டி ஒரு தீபம் கொண்டாடி, காதல் கொண்டாடி மலர்கட்டில் கொண்டாடி.
இமயமலை சாரலுக்கு நன்றி சொல்லடி,
யாருக்கும் இந்த வகை முதலிரவு வந்ததல்லடி.
தேவன் வந்தாண்டி ஒரு தீபம் கொண்டாடி,
காதல் கொண்டாடி மலர்கட்டில் கொண்டாடி.
ஆவியோடு கலந்து விட்டான் கொஞ்சம் முன்னாடி, என் அங்கமெல்லாம் அவனுக்கு ஒரு அழகு கண்ணாடி. ஆவியோடு கலந்து விட்டான் கொஞ்சம் முன்னாடி, என் அங்கமெல்லாம் அவனுக்கு ஒரு அழகு கண்ணாடி.
காதலிளம் மங்கை இவள் கால்கள் தள்ளாடி, காதலிளம் மங்கை இவள் கால்கள் தள்ளாடி, என் கைப்பிடியில் சாய்ந்து விட்டாள் கவிதை பந்தாடி, கவிதை பந்தாடி.
தேவன் வந்தாண்டி ஒரு தீபம் கொண்டாடி,
காதல் கொண்டாடி மலர்கட்டில் கொண்டாடி.
பூவை இவள் உடலை சுற்றி பூவை போடடி,
நல்ல பூக்களுக்கும் கனிகளுக்கும் புடவை ஏனடி.
பூவை இவள் உடலை சுற்றி பூவை போடடி,
நல்ல பூக்களுக்கும் கனிகளுக்கும் புடவை ஏனடி.
தேடி வைத்த கனியெல்லாம் மூடி வையடி, தேடி வைத்த கனியெல்லாம் மூடி வையடி.
நல்ல தேன் வழியும் இதழ் இருக்க கனிகளேனடி, கனிகளேனடி.
தேவன் வந்தாண்டி ஒரு தீபம் கொண்டாடி,
காதல் கொண்டாடி மலர்கட்டில் கொண்டாடி.
தஞ்சமென்று வந்து விட்டேன் தழுவ சொல்லடி, நான் தாய்மை கொள்ள துணிந்து விட்டேன் தயக்கம் என்னடி. தஞ்சமென்று வந்து விட்டேன் தழுவ சொல்லடி, நான் தாய்மை கொள்ள துணிந்து விட்டேன் தயக்கம் என்னடி.
தமை மறந்து மயங்குதற்கு நல்ல நாளடி, தமை மறந்து மயங்குதற்கு நல்ல நாளடி, என்றும் தனிமையிலே இனிமை உண்டு கதவை மூடடி.
இமயமலை சாரலுக்கு நன்றி சொல்லடி,
யாருக்கும் இந்த வகை முதலிரவு வந்ததல்லடி.
தேவன் வந்தாண்டி
ஒரு தீபம் கொண்டாடி,
காதல் கொண்டாடி,
மலர்கட்டில் கொண்டாடி, மலர்கட்டில் கொண்டாடி, மலர்கட்டில் கொண்டாடி.
ஏப்பா எல்லாரும் சிரிக்கிறாங்க?
நம்ம ஊரே அப்படித்தான்ப்பா. அழுகிறவங்களை பார்த்து சிரிக்கும், சிரிக்கிறவங்களை பார்த்து அழுவும். எழுந்துறா.
வேண்டாம், எழுந்திருந்தா மறுபடியும் விழுவேன். சொன்னேனே கேட்டியா?
ஹலோ, ஆ நான் தான் பேசுறேன் டாடி. ரமேஷ் இன்னைக்கே வராரா? சரி, நானும் ஏர்போர்ட்டுக்கு வரேன். ராஜா, நீ மெதுவா வா, நான் போய் டிக்கெட் வாங்கிட்டு வர்றேன்.
சரி ஆண்டி.
டேய், உனக்கு தான் கால் சரியில்லையே, பார்த்து வரக்கூடாது நொண்டி பயல.
யோ கார்காரன், உனக்கு தான் கண்ணு சரியில்லை, கண்ணாடி போடக்கூடாது.
காருக்கு குறுக்க வந்ததும் இல்லாம கதை இழக்கிறியா?
கார்ல மனுஷன் ஏறலாம், மனுஷன் மேல கார் ஏறக்கூடாது, புரியுதா?
ஆஹா, வாய மூடு. அளந்தா ஒரு சான் இருக்க மாட்டேன், எனக்கே புத்தி சொல்றியா? உன் பேர் என்னடா?
முதல்ல உன் பேரு, கார் நம்பர் சொல்லு.
எதுக்கு
போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணணும்.
பொடி பயலா இருந்துகிட்டு தீபாவளி பட்டாசு மாதிரி பொழிஞ்சு தள்ளுறானே.
என்னப்பா என்னாச்சு?
ராதா, இந்த பய போலீஸ் லட்டி உயரம் கூட இருக்க மாட்டான், இவன் என்ன பத்தி போலீஸ்ல ரிப்போர்ட் பண்றானா?
ஏன் ராஜா?
ஆண்டி, இந்த ஆளு உங்க அப்பாவா?
ஆமா ராஜா, போலீஸ் ரிப்போர்ட் கொடுக்காதே பிளீஸ்.
சரி ஆண்டி, உனக்காக மன்னிக்கிறேன். தப்பிச்சுப்பா.
<laughs> இந்தா சாக்லேட் வாங்கி சாப்பிடு.
எனக்கு சாக்லேட் வேண்டாம், நீயே கண்ணாடி வாங்கிக்க.
ராதா, பாத்தியா அவன் பேசுறத? யாருவன்?
சரிப்பா, பிளைட்டுக்கு நேரம் ஆகுது, வாங்க போலாம்.
ஐயோ, அதை மறந்துட்டோமே.
வா ராஜா, வாங்க.
இவனுமா?
அடச்சே, நீ ஃபாரின்ல இருந்து பெரிய டாக்டரா படிச்சு திரும்பி வருவேன்னு கொஞ்சம் பிளட் பிரஷர், கொஞ்சம் ஹார்ட் ட்ரபிள், சர்க்கரை எல்லாத்தையுமே உனக்கா சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
குட் கிரேஷியஸ், நிறைய வியாதிகளை சொல்றீங்களே, அதுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் செய்யணும். ஆனா நான் கேட்கிற ஃபீஸ நீங்க கொடுக்கணும். என்ன ராதா?
கொடுக்க வேண்டியது உங்க மாமா.
அதுக்கு உன் சம்மதம் வேணுமே.
நீ ராதா கிட்ட பேசிக்கிட்டு நான் லக்கேஜ் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆண்டி, இந்த பெரிய மனுஷனை இன்ட்ரோடியூஸ் பண்ண.
சாரி ராஜா, இவரு doctor Ramesh.
Good morning uncle.
Very good morning. யார் இந்த பெரிய மனுஷன்?
பேரு ராஜா, என்ன ஆண்டின்னு கூப்பிடுவான்.
நல்ல வேலை, மம்மின்னு கூப்பிட்டு என் ஹார்ட்டே நின்னு போயிருக்கும். ஓ ராஜா, இந்த நோய் உனக்கு எவ்வளவு காலமா இருக்கு?
ஒரு வருஷமா இருக்கு அங்கிள்.
ராதா, இதே மாதிரி ஒரு கேஸ் ஜெர்மனில என்கிட்ட வந்தது. 1 மந்த்ல கியூர் பண்ணிட்டேன். ராஜா, you don't worry, உன் காலை நான் குணப்படுத்துறேன்.
Thank you uncle.
ஏர்போர்ட்ல ஹாஸ்பிடல் ஆரம்பிச்சிட்டியா? உனக்காக பெரிய பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன், எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. வா போலாம்.
ராஜா, சாயந்தரம் பார்ட்டிக்கு நீ கூட வரணும்.
Sure aunty.
ராஜா, உங்க அப்பாவை நீ கூட்டிட்டு வா, அவர்கிட்ட உன் ட்ரீட்மெண்ட் விஷயமா பேசணும்.
Okay uncle.
Comma.
நாளை நாளை என்றிருந்தே நல்ல நேரம் பார்த்து வந்தே, தத்தி தத்தி ஓடி வந்து முத்து முத்து புன்னகையை தேடினே, அதை இங்கே கண்டே, அதை இங்கே கண்டே.
இந்த பாட்டு பாடும் போதெல்லாம் அழணுமா?
ஏன்பா அப்படி கேக்குற?
நீ அழுதுகிட்டே பாடுறீ.
ஒரு காலத்துல இந்த பாட்டு என்ன சிரிக்க வைக்குது, அதே பாட்டு இன்னைக்கு என்ன அழ வைக்குது. என் கண்ணீரை துடைக்கிறதுக்காக ஆண்டவன் ஒன்றை என்கிட்ட அனுப்பிச்சான். அதே சமயம் என் இதயத்துல வடிகிற ரத்தத்தை துடைக்க வேண்டியவன் என்னை விட்டு பிரிச்சு எங்கேயோ அனுப்பிச்சிட்டான். அதனால்தான்ப்பா இந்த பாட்டை பாடும் போதெல்லாம் நான் அழுவுறேன்.
நீ அழுதா நானும் அழுவேன்.
இல்லப்பா, நான் அழலைப்பா. நீ இருக்கும்போது நான் ஏன் அழணும்? ஆமா, இது வரைக்கும் நீ எங்க போயிருந்த?
ஆண்டி கூட ஏர்போர்ட்டுக்கு போனேன். அப்பா, டாக்டர் அங்கிள் என் காலை குணப்படுத்துறேன்னு சொன்னாருப்பா.
டாக்டர் அங்கிளா?
ஆமா, இப்போ ஆண்டி வீட்ல பார்ட்டி இருக்கு, அதுக்கு டாக்டர் அங்கிள் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு.
வர்றேன்ப்பா, உனக்காக நான் எங்க வேணாலும் வர்றேன்.
வாங்க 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 வாங்க. கூப்பிட்டேனா? ஆமா, உங்களை தான் கூப்பிட்டேன். நீங்க தான் இந்த பார்ட்டிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுக்கணும். அட.
பாக்குறீங்க?
உன் அழக பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கு.
எப்பவும் போலதான் இருக்கேன்.
இல்ல இல்ல, இப்போ உன் அழகுல ஒரு மாற்றம் தெரியுது.
அதை பார்க்கும்போது என் மனசு மயங்குது.
ஃபாரின்ல பார்த்தா எல்லா பொண்ணுங்க கிட்ட இப்படித்தான் பேசுறீங்களோ?
பார்க்கிற பெண்கள் எல்லாம் உன்னை போலவே இருந்தா நான் இப்படித்தான் பேசுவேன்.
ரொம்ப அழகா பேசுறீங்களே.
மிஸ்டர் செல்வநாயகம், இந்த தடவையாவது லேட் பண்ணாம உங்க பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு எங்களுக்கெல்லாம் இன்னொரு பார்ட்டி கொடுங்க.
இன்னும் லேட் பண்ணீங்கன்னா திரும்ப மாப்பிள்ளை ஃபாரின் போயிடுவாருங்க.
இந்த தடவை அவன் என்கிட்ட இருந்து தப்ப முடியாதியா. அப்படி அவன் மீறி போனான்னா அவன் கைய காலை கட்டி என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட வைப்பேன்.
நீங்க கையை கட்டுவீங்களோ காலை கட்டுவீங்களோ கல்யாணத்தை தள்ளி போடாதீங்க.
யாரையா தள்ளி போடுற? பொண்ணு சம்மதிச்சாச்சு, மாப்பிள்ளை சம்மதிச்சாச்சு, அப்புறம் என்ன? இப்பவே அனௌன்ஸ் பண்றேன் பார். ஓகே ஓகே.
வாங்கப்பா. Doctor uncle, doctor uncle.
Hi Raja, உங்க அப்பா வரல?
அதோ எங்க அப்பா.
வணக்கம் டாக்டர், என் பேர் Gopi.
I am Ramesh, pleased to meet you.
Uncle, aunty எங்க?
அதோ அங்க இருக்கா, போய் கூட்டிட்டு வா. Mister Gopi, he is a very intelligent boy. அதை குணப்படுத்த முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ராஜாவுக்கு கால் மட்டும் குணமாயிடுச்சுன்னா என் வாழ்க்கையில இருக்கிற துன்பமெல்லாம் போயிடும்.
அங்கிள்.
கமான் ராஜா, நீ இன்ட்ரோடியூஸ் பண்ணிவிடு.
My dear dear aunty, my dearest dearest daddy.
இப்ப அவ பேர் ராதா. இன்னும் கொஞ்ச நாள் போனா மிஸ்ஸஸ் ராதா ரமேஷ்.
ஓ, வணக்கம்.
வணக்கம்.
ராஜா எப்போ உங்களை பத்தியே பேசிக்கிட்டு இருப்பான்.
நான் கூட அப்படித்தான் எப்போ அவளை பத்தியே பேசிட்டு இருப்பேன். பாய், கூல் ட்ரிங்க்ஸ் கூட.
பாய், அவர் கூல் ட்ரிங்க் சாப்பிட மாட்டார், காஃபி.
அவர் கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிட மாட்டாருன்னு உனக்கு எப்படி தெரியும்? முகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டியா? மிஸ்டர் கோபி, இந்த கிளைமேட்டுக்கு கூல் ட்ரிங்க்ஸ் விட காஃபி தான் பெட்டர் இல்லையா ராதா?
ஆமா.
அங்கிள், மீட் மிஸ்டர் கோபி, ராஜாவோட அப்பா.
வணக்கம்.